ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிக்காதிம் ஆதாரம் சர்வ வித்யா நாமஹயம் பாஸ்மகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகேயே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேயர்களுக்கு அஸ்ட்ரோகேயே செய்யங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வாரப்பலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் என்னெந்த ராசிக்கள் அப்படின்றத பார்க்கலாம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய சாரம் காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும் ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேத்து பகவானும் ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான் சுக்கர பகவான் சூரிய பகவான் மகர மாசம்ன்றதுனால மகரத்திலையும் அதாவது தை மாசம்ன்றதுனால மகரத்திலையும் செவ்வ புத பகவானும் சேர்ந்திருக்கார் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகு பகவானும் இருக்கார் இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம் எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர் இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் அதாவது சிம்ம ராசியில் அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார் விருச்சிக ராசி வரலும் போகிறார் இதனால் வந்து பார்த்த சிம்மம் கன்னி துலாம் விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார் இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தேன்னா இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி சங்கடஹர சதுர்த்தி அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள் அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச்சிறந்தது மிகவும் ஏற்றமானது ஒரு ஒம்போது பிரதக்ஷம் பண்ணிவிட்டு ஒரு ஒம்போது தோப்புகரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடச்சிட்டு வாங்கோ எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகி செல்லும் அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி தியாகராஜ ராகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார் தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார் இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய பங்கேற்க வேண்டிய அதில் வந்து அந்த இதில் பங்கேற்கிறத பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம் அது ஒரு பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்தலையென்னால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா மூணாந்தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும் அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை பன்னெண்டு அதாவது பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி நவமி அஷ்டமி இந்த மூன்று நாட்கள் மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி சப்தமி நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது தொண்ணூற்றாறு நாட்கள் ரொம்பவும் முக்கியமாக சொல்கிறது அதில் இந்த அஷ்டகா அன்பஷ்டகாவாக சொல்கிறான் இது வந்து பித்திருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது இது மார்கழி தை மாசி பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி அஷ்டமி நவமி இந்த மூன்று நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம் இந்த இதை தவிர பார்த்தாலேனால் இந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர் அவர் வந்து ஸ்ரீபாஷியத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார் ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார் உரை எழுதினவர் கூரத்தாழ்வானை போய் சேவிச்சிட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார் அதனால் வந்து கூரத்தாழ்வார் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள் அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார் வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர் இன்னிலேருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது ஏன்னா கார்த்திகையில் கார்த்திகையிலேருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும் அதாவது கோவில்களில் சேவிக்கிறதில்ல பிரபந்தங்கள்லாம் இன்னியிலிருந்து அதாவது தைஹஸ்தமத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள் சரி அடுத்தது வந்து பார்த்தேன்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம் சந்திராஷ்டமம் வந்து மகரம் கும்பம் மீனம் மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும் அதனால் முடிஞ்ச வரலம் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம் புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலையோ இப்போ சதுர்த்தி வேறு வருது விநாயகர் கோவிலையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமன் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம் சரி இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிரால் ஆயின் உங்களுக்கு அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டுதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுவோம் உங்களுடைய பிறந்த தேதி நேரம் அதை தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா அதாவது ராசி சந்தியா நட்சத்திர சந்தி பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்ற போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது இப்போ இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன் சரி இப்போது மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம் கும்பம் அவிட்டம் சதயம் போரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி சனி பகவான் ஆட்சி பெற்று மூலத்ரிகோண வீடும் சொல்லக்கூடிய கும்பத்திலே இருக்கிறார் அதனால் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும் ஏன்னா ராசியிலேயே ராசியின் அதிபதி இருக்கிறதுனாலையும் சனியாக இருந்தாலும் அவர் நினைத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும் உங்களுடைய உடல்நிலையில் சற்று கவனமாக இருக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறதுனால உடல்நிலையில் சற்று தொய்வு இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவான் ராசியிலேயே இருக்கிறதுனால கொஞ்சம் நெகட்டிவாக ஃபீல் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதாவது எந்த ஒரு விஷயத்திலையும் தோற்றுருவோமோ அப்படின்ற ஒரு சின்ன பயம் இருக்கும் கவலைப்படாதீங்க உங்களுக்கு நல்ல ஒரு காலம் இருந்துகிட்ருக்கு இன்னும் வந்து ராசியிலேயே சனி பகவான் அவருடைய வீட்டை கெடுக்க மாட்டார் நிச்சயமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் உங்களுடைய உடல் வேலைகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது அந்த ஃபிசிக்கல் ஒர்க்கிங்னு சொல்லுவாங்க இல்லையா அது வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கும் அதனால் உடல் டயர்ட்னஸ் டயர்ட்னஸ் வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்கக்கூடிய காலகட்டம் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலும் ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு அபரிமிதமான பொருட்செல்வத்தை கொடுப்பார் பணவரவருக்கு பஞ்சம் இருக்காது பேச்சில் கொஞ்சம் வந்து என்ன சொல்கிறது ஒரு ஏற்றம் இருக்கும் நான் பேசக்கூடிய வார்த்தைகளில் கண்ணியம் இருக்கும் அதன் மூலியமாக நீங்கள் பேசக்கூடியதை கேட்பதற்கு எல்லாரும் ஆவலாக இருப்பார்கள் நீங்கள் பேசும் பொழுது ரொம்ப ஜாக்கிரதையாக பேசுவீங்க நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமேது இந்த வாரத்தில் பார்த்த உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் வெற்றி பெறச் செய்வார் ஏன்னா மூன்றாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் அடைகிறது பெரிய ஏற்றம் மூணு பதினொன்று பரிவர்த்தனை அப்படின்றதுனால உங்களுக்கு வந்து சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இந்த வாரத்தில் வந்து நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி அடையக்கூடிய காலகட்டம் இந்த வாரம் வந்து உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடம் அதீதமாக வலுத்து போகிறது பதினொன்றாம் இடத்துல வந்து செவ்வாய் பகவானும் சுக்கர பகவானும் இருந்து குருவால் பார்க்கப்படுறதுனால அதிக சுபத்துவம் அடையிறதுனாலும் எந்த ஒரு தொழிலில் எங்கே இருந்தீங்கன்னாலும் அந்த தொழிலில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே மிஞ்சும் எது எடுத்தாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது இந்த வாரத்தில் ஏன்னால் திருமணத்திற்கு யோகம் வந்தாச்சு ஏன்னா உங்களுடைய ராசிக்கு சம சப்தம ஸ்தானத்தையும் வந்து குரு பகவான் பார்க்குறார் சுக்ரனையும் பார்க்குறார் இதன் மூலியமாக பார்த்த உங்களுக்கு திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு திருமண பாகியம் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் அதிபதி அதிவேகமாக செல்லக்கூடிய சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சம சப்தமத்தில் இருக்க ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஒம்பதாம் தேதி ராத்திரி வரலும் அங்கே இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுக்கு வந்து சமசப்தமத்தில் சந்திர பகவான் இருக்கிறதுனாலையும் அவரே ஆறாம் அதிபதின்றதுனாலையும் வேலையின் நிமித்தமாக வெளியூர் வழி மாநிலம் செல்லக்கூடிய பாகியம் உண்டு வீட்டுக்காக சில கடன்கள் வாங்கி அதன் மூலியமாக கணவன் மனைவிக்கூடிய நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் சனி சந்திர பார்வைகள் ஒருவருக்கு ஒருவர் சமசப்தம பார்வை இருக்கிறதுனால புணர்ப்பு யோகம்னு சொல்லக்கூடியது எந்த ஒரு அதாவது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறிது தொய்வு காணப்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ராத்திரி பன்னெண்டரை மணி அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை ஒரு தேர்ட்டி மினிட்ஸிலிருந்து ஒன்றாம் தேதி மதியம் வரலம் அதாவது ஒன்றாந்தேதி அன்னைக்கு மதியம் ஒரு பதினொன்றரை பதினொன்றேமு கால் வரலம் இருக்கார் இந்த காலகட்டத்தில் பார்த்த இல்லையானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல மறைகிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிவாக பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறோம் அதை தவிர யாருக்கும் வந்து கேரண்டி கையெழுத்து போடாதீங்க புதுசாக வந்து கடன் வாங்க வேண்டிய பாக்கியம் நிச்சயமாக உண்டும் வெளிநாட்டிலிருந்து பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயம் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகும்போது குருவினால் பார்க்கப்படுறது பெரிய ஏற்றம் பாகியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவான் போய் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒன்பதாம் இடத்தின் அதிபதியையும் ஒன்பதாம் இடத்தையும் வந்து பார்க்கறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக நீங்கள் செய்யும் காரியம் எல்லாவற்றிற்கும் உங்களுக்கு ஒரு லக்கு ஃபேவர் பண்ணும் அதாவது நீங்கள் நினச்சே பார்த்துருக்க மாட்டீங்க டக்குன்னு அந்த வேலை நடந்துடும் இதன் மூலியமாக உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் தந்தையின் மூலியமாக ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகும்பொழுது அதாவது நீச்சப்பட்டு போயிருந்தாலும் ஆறாம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கிறதுனால புதிய வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் வேலையில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு வேலையில் மாற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்துல மூணாம் தேதி இரவு ஒரு எற்ற எட்டே முக்கால்லேருந்து ஆறாம் தேதி அதிகாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த சந்திர பகவான் இருக்க இந்த வாரம் பார்த்தேனா உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றமான வாரமாக இருக்குது அதனால் வந்து இந்த இது இரும்பு சம்பந்தப்பட்ட எண்ணெய் சம்பந்தப்பட்ட எண்ணெய் வித்துக்கள் சம்பந்தப்பட்ட வியாபாரம் பண்ணுறவாளுக்கு ஏ தவிர வந்து அயர்னன் ஸ்டீல் வியாபாரம் பண்ணுறவாளுக்கு இது மண்ணு அதாவது மைனிங் பண்ணுறவாளுக்கு எர்த் ரிமூவர்ஸ் இந்த மாதிரியான பெரிய தொழில்நுட்ப கருவிகள் பண்ணுறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் எர்த் மூவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த வண்டி அதெல்லாம் வாகனங்கள் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையுது பொதுவாக இந்த வாரத்தில் பார்த்தாள்னா இருபத்தி ஒம்போது ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வருடம் உண்டான வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பெரிய ஏற்றம் காணக்கூடிய காலகட்டமாக இருக்குது நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய கால பைரவரை போய் வணங்கிட்டு வர்றதும் இந்த அஷ்டமியில் தேய்பிரை அஷ்டமியில் ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும் அப்படின்றது சொல்கிறேன்